தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்க போகிற தேவ வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். இன்றைய நாட்களில் அநேகர் எனக்கு எதிலும் எந்த காரியத்திலும் மேன்மை இல்லையே, அநேகர் மத்தியில் நான் எப்பொழுது மேன்மை நிறைந்தவனாக, உயர்த்தப்பட்டவனாக, ஆசீர்வதிக்கப்பட்டவனாக காணப்படுவேன் என நினைக்கலாம். நீங்கள் நிச்சயமாக கர்த்தர் மேல் விசுவாசம் வையுங்கள். நீங்கள் கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தின் மூலம் கர்த்தர் உங்களை அநேகர் மத்தியில் உயர்த்துவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேடன் ஒருவன் அடர்ந்த காட்டுப்பகுதியிலிருந்து வளர்க்கும்படியாக ஒரு கிளியை தன் வீட்டிற்கு கொண்டு வந்தான். அவன் அந்த கிளி வளர்ந்த பிறகு தன்னை விட்டு போய்விடுமோ என நினைத்து அதன் சிறகுகளை வெட்டினான். சிறகுகள் வெட்டப்பட்ட கிளி கலக்கத்துடன் காணப்பட்டது. நான் எப்படி அழகாக இருந்தேன், இப்பொழுது என் அழகை இழந்து என் மேன்மையை இழந்து காணப்படுகிறேனே என கலங்கி நின்றது. ஆனாலும் அதற்குள் ஒரு நம்பிக்கை பிறந்தது. வெட்டப்பட்ட சிறகு மீண்டும் துளிர்விடும், நான் பழையபடி அழகாக மேன்மை அடைவேன், மறுபடியுமாக காட்டிற்குள் சென்று சந்தோஷமாக இருப்பேன் என நம்பியது. அதன் நம்பிக்கையின்படி கிளியின் சிறகு பழையபடி முளைக்க துவங்கியது. அது முழுமையாக வளரும் வரை அந்த கிளி பொறுமை காத்தது. அதனுடைய நம்பிக்கையின்படி சிறகுகள் வளர்ந்தது. பழையபடி அழகான மேன்மையுடைய கிளியாக மாறி காட்டிற்குள் சுதந்திரமாக பறந்து சென்றது. பிரியமானவர்களே, வேத வசனத்தின்படி கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்பதற்கேற்ப சிறகுகள் வெட்டப்பட்ட கிளி நம்பிக்கையோடு தன்னுடைய பழைய அழகும் மேன்மை அடைந்தது போல நீங்களும் கர்த்தரை முழு நம்பிக்கையோடு, தேவனாகிய கர்த்தரை முழு விசுவாசத்தோடு அநேகர் மத்தியில் நீங்கள் நம்பிக்கையோடு காணப்படும் போது நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகர் மத்தியில் மேன்மை நிறைந்தவராக மாற்றுவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.